வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் முப்பது புதன்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு இன்று ஏப்ரல் முப்பது. இன்றிலிருந்து மாலை முன்னிரவு தெற்கு திசை காற்று குமரி முனையிலிருந்து கோடியக்கரை முனை வரைக்கும் உள்ள இடைப்பட்ட பகுதியில் சற்று வலுவாக இருக்கும் என்று ஏற்கனவே தெரிவித்திருந்தோம். வழக்கமாக சித்திரை வைகாசி மாதங்களில் டெல்டா மாவட்டங்களின் தெற்கு பகுதி வழியாக ஊடுருவி டெல்டாவின் வட அதாவது மயிலாடுதுறை மற்றும் கடலூர் மாவட்டங்கள் கடலோரம் வழியாக வடகடலோரம் வழியாக ஆந்திர பிரதேச கடலோரத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய இந்த காற்று கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, குறிப்பாக ராமநாதபுரம் மற்றும் கோடியக்கரை முனை, அதாவது தனுஷ்கோடி மற்றும் கோடியக்கரை முனையில் சற்று வலுவான காற்றாக இருக்கும். இது சித்திரையில் வீசக்கூடிய காற்று என்றாலும் இதுவரைக்கும் அது வலு இல்லாமல் இருந்தது. இன்றையிலிருந்து வலுப்பெற இருக்கிறது. பெரும்பாலும் இந்த காற்று மாலை ஐந்து மணிக்கு தொடங்கும். ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது மணி வரைக்கும் கொஞ்சம் வலுவாக இருக்கும். பன்னிரெண்டு மணி வரை நள்ளிரவு வரை இருந்தாலும் உச்சபட்ச கொஞ்சம் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று ஆறு மணி, ஏழு, எட்டு இந்த இந்த நேரங்களில் இருக்கும். மாலை ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் முன்னிரவிலே இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படி தினசரி இந்த காற்றோட வேகம் இந்த மாலை நான்கு மணிக்கு பிறகு நள்ளிரவு வரை இருக்கும். உச்சபட்ச காற்று ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது மணி நேரத்தில் இருக்கும். இது ராமேஸ்வரம் மற்றும் தனுஷ்கோடி இடைப்பட்ட பாம்பன், ராமநாதபுரம் மாவட்டத்தோட கடலோர பகுதி, தூத்துக்குடி மாவட்டத்தோட கடலோர பகுதி, கன்னியாகுமரி முனை மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதி, டெல்டா மாவட்டங்களோட ஒட்டுமொத்த பகுதி, அதிராமப்பட்டினம் முதல் கோடியக்கரை வரைக்கும் உள்ள தெற்கு கரையில் நுழைந்து வடக்கு கரை, அதாவது கிழக்கு கரையோரமாக, அதாவது மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம் மாவட்டத்தோட கிழக்கு கரையோரமாக பயணித்து வங்கக்கடலில் வடக்கு நோக்கி பயணிக்கும். இது உள்ளேயும் சற்று வலுவாக இருக்கும். அதாவது மாலை நேரத்தில் இதமான வெப்பநிலையும் தெற்கு திசை காற்று தென்றல் சிறப்பாக இருக்கும் என்பதை ஒரு பொதுமக்களுக்கு ஒரு ஆறுதல் செய்தியாக, புழுக்க வானிலை இருக்காது, வியர்வை இருக்காது. மாலையில் இதமான காற்று நான்கு மணிக்கு மேல் தொடங்கி நள்ளிரவு வரை இருக்கும் என்பதும் ஒரு வரப்பிரசாத தகவலாக இது அறிவிக்கிறேன்.
மீனவர்களை பொறுத்த வரைக்கும் அச்சுறுத்தும் காற்று எடை குறைந்த படகுக்கு கண்டிப்பாக இருக்கும். விசை படகுக்கும் அவ்வப்பொழுது அச்சுறுத்தும் காற்று இருக்கும். இது நீங்கள் பழக்கப்பட்ட ஒன்றுதான். ஆண்டுதோறும் சித்திரை வைகாசியில கடலோரத்தில் டெல்டாவின் ஊடாக வடக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய இந்த காற்று அனுபவித்த காற்று தான், அறிந்த காற்று தான் என்பதையும் அது தொடங்க இருக்கிறது என்பதையும் இந்த அறிக்கை வாயிலாக தங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறேன். இந்த காற்று வரக்கூடிய எட்டு ஒன்பது பத்து தேதிகளில் மேலும் அதிகரிக்கும். இரண்டாவது வாரத்தில் மேலும் அதிகரிக்கும். இனிமேல் காற்று தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் இந்த காற்று இருந்து கொண்டிருக்கும். அதற்கு பிறகும் நிகழ்வு உருவானால் திசை மாறி இருக்கும். நிகழ்வு இல்லாத போது வடக்கு நோக்கி தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கும். இடையிடையே மழைப்பொழிவிற்கும் சாதகம் இருக்கும், காற்றும் இருக்கும், எல்லாம் இணைந்த வானிலையாக இருக்கும். ஆக மீனவர்களை பொறுத்த வரைக்கும் தெற்கு திசை காற்று கடலோரம் ஒட்டி வடக்கு நோக்கி பயணிக்கும் சித்திரை வைகாசி காற்று என்பது நினைவில் கொண்டு எடை குறைந்த படகுகளுக்கு கண்டிப்பாக சவால் கொடுக்கும். விசை படகுகளுக்கும் அவ்வப்பொழுது சவால் கொடுக்கும். பெரும்பாலும் மாலை ஆறு மணிலிருந்து ஒன்பது மணி வரை இந்த சவால் இருக்கும். அதிகாலை நேரத்தில் பெரிய காற்று இருக்காது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் தினசரி மழைதான். நேற்றைக்கும் இலங்கையில் பல்வேறு மாகாணங்களில் இடிமழை பொழிவு நேற்றைக்கும். இது நாம் அறிவித்த ஒன்று தான். இன்றைக்கு பொறு இன்றைக்கே பொறு நாளை பொறுத்த வரைக்கும் சரியாக இரண்டு மணி அளவில் அனைத்து மாகாணங்களுக்குமே ஒரு மழைப்பொழிவு தொடங்க வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக தெற்கு மத்திய பகுதிகள் ஹம்மந்தோட்டா முதல் திரிகோணமலை வரைக்கும், அனுராதபுரம் வரைக்கும், புத்தளம் வரைக்கும் உள்ள தெற்கு பகுதி, வடக்கு பகுதிக்கும் உண்டு, தெற்கு பகுதிக்கு கனமழை இருக்கிறது. மதியம் இரண்டரை மணியிலிருந்து இரண்டு மணியிலிருந்து மாலை ஒரு ஆறு மணி வரைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே இடிமழை பொழிவை கொடுக்கும். இப்படி நாளை வியாழக்கிழமை மே ஒன்றாம் தேதி இந்த மழைப்பொழிவு இருக்கும். ஆனால் இன்றைக்கு கொஞ்சம் கனமழை தெரிகிறது. நாளையும் மழைப்பொழிவு இருக்கிறது. மழைப்பொழிவு என்பது இலங்கைக்கு எல்லா நாட்களும் இடிமழை பொழிவாக ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்து கொண்டே இருக்கும். தினசரி தெற்கு இலங்கையில் இருக்கும். அவ்வப்பொழுது மத்திய இலங்கைக்கும் முன்னேறும். தீவிரமாக இருக்கும் பொழுது வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் கொடுக்கும். ஆனால் குறைந்தபட்சம் தெற்கு இலங்கையில் மட்டுமாவது தினசரி மழை உண்டு. மத்திய இலங்கை அவ்வப்பொழுது எட்டும், வடக்கு கிழக்கு மாகாணங்களும் சில நாட்கள் எட்டும். வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு பெய்யும் பொழுது ஒட்டுமொத்த இலங்கைக்கும் கனமழை பொழிவை கொடுக்கும். இப்படி மழைப்பொழிவு மே மாதம் முழுவதுமே இருக்கிறது. ஆக முதல் வாரத்தில் இருக்கக்கூடிய மழைப்பொழிவை காட்டிலும் இரண்டாவது வாரத்தில் இன்னும் கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவு தான் தெரிகிறது இலங்கைக்கு. இடியுடன் கூடிய மழைப்பொழிவாக இருகாற்று இணைவு, அதாவது காற்று சுழற்சி, உயரழுத்தம் மற்றும் கிழக்கு காற்று இணைதல், பல்வேறு காரணிகள் காரணமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரணத்தால் காற்றோட போக்குவரத்தோட திசையில் ஏற்படக்கூடிய மாற்றம் காரணமாக மழைப்பொழிவு இடம், காற்று குவிதல் இடம் மாறி மாறி மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். பெய்யும் இடத்துல வலுத்து பெய்யும், அருகிலேயே ஒதுக்கும், ஒதுக்கும் இடத்துல அடுத்தடுத்த நாட்களில் பொழியும். ஆக பரவலான மழைப்பொழிவு ஒரே நேரத்தில் எல்லோருக்கும் அமையாது. ஆனால் சில நாட்கள் சற்று கூடுதல் பரப்பில் மழை பொழிந்தாலும் ஒதுக்குதலுடன் தான் மழை பொழிவும். பெய்யும் இடத்துல ஐந்து, எட்டு, பத்து, பதினைந்து சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கிறது கடந்த சில நாட்களாக. அப்படிப்பட்ட மழைப்பொழிவு தொடர இருக்கிறது. இலங்கையில் சில இடங்களில் வெள்ளப்பெருக்கு கூட இந்த கோடையில் ஏற்பட்டிருக்கிறது. தாழ்வான பகுதிகளில் போக்குவரத்தை பாதிக்கும் அளவில் சாலைகளில் வெள்ளப்பெருக்கையும் ஏற்படுத்தி இருக்கிறது. ஆக இன்னும் தென்மேற்கு வடகிழக்கு பருவமழை நிறைவடைந்த பிறகு கோடை மழைப்பொழிவு தொடங்கி குளிர்கால மழைப்பொழிவு, அடுத்து கோடை மழைப்பொழிவு பல்வேறு மாகாணங்களில் தொடர்ந்து கொண்டிருக்கிற நிலையில் மழைநீரை சேகரித்து கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்ய உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மே மாதம் இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது வாரத்திலும் மழை இருக்கு. மே மாத இறுதி நாட்களிலேயே தென்மேற்கு பருவமழை இலங்கையில் தொடங்கும். இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை கண்டிப்பாக சராசரிக்கு கூடுதல் இருக்கும். பொதுவாக இலங்கையில் தென்மேற்கு பகுதியில் மட்டுமே தென்மேற்கு பருவமழை பொழியும். அதாவது கொழும்பு, காலி உள்ளிட்ட பகுதிகளில் இந்த ஆண்டு வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் அவ்வப்பொழுது காற்று சுழற்சி காரணமாக மழைப்பொழிவை ஏற்படுத்தும். கடல் வெப்பமும் கடல் நீரோட்டமும் இலங்கை மற்றும் தமிழ்நாட்டை ஒட்டிய கடற்பகுதிகளில் உயர்ந்திருக்கிற காரணத்தினாலே, வலுப்பெற்றிருக்கிற காரணத்தினாலே காற்று சுழற்சிகள் தென்மேற்கு பருவமழை காலத்திலையும் தமிழ்நாட்டுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும், இலங்கைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை. அதே போல ஜூன் ஜூலையிலேயே நல்ல ஒரு வலுவான தென்மேற்கு பருவமழை இலங்கைக்கு கொடுக்கும். ஆகஸ்ட் சற்று தீவிரமாக தீவிரம் குறைந்திருந்தாலும் செப்டம்பர் அக்டோபரில் நிறைவடையும் பொழுது தென்மேற்கு பருவமழை வலுப்பெறும். வடகிழக்கு பருவமழை கண்டிப்பாக சராசரிக்கு மிகுதிக்கு மிகுதியான வலுவான நிகழ்வு, சாதாரண நிகழ்வும் வலு அதிக மழைப்பொழிவை தரக்கூடிய வானிலை அமைப்பு வடகிழக்கு பருவமழையிலும் இருக்கிறது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு பற்றாக்குறை என்பதற்கு வாய்ப்பில்லை. மழைப்பொழிவு என்பது தொடர்ந்து எல்லா நாட்களும் ஒதுக்கி ஒதுக்கி இருந்து கொண்டிருந்தாலும் தென்மேற்கு பருவமழையை விட வடகிழக்கு பருவமழை மிகுதிக்கு மிகுதியாக தெரிகிறது இலங்கையை பொறுத்த வரைக்கும். ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பிப்ரவரி குளிர்கால மழைப்பொழிவுமே வலுவாக இருக்கிறது என்பதையும் தொடர்ந்து நீண்டகால ஆய்வறிக்கையில் காண முடிகிறது. தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்திட, மழைநீரை சேகரித்து கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.